எழில் சுடர் சீரியலில் வேறு லெவலில் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோகரியோட ஆட்டத்தை முடிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம போலீஸு இந்துவோட பிரச்சனை எப்படி மேலே போனாங்கங்கிற விஷயம் எல்லாம் ரகசியம் எல்லாம் வெளியில் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து மாடியிலேருந்து கீழே எழில் வந்து இறங்கி வந்துட்டுருக்காப்புல. அந்த சமயத்தில் ரெண்டு அதிகாரிங்க வராங்க. வந்தோடனே சார் உங்களோட ஒய்ஃப் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான வந்து க்ளூ கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயம் கிடச்சிருக்கு அப்படின்னோடனே, அவங்க வந்து வேணுன்ட்டே இது மாதிரி யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் சொல்கிறீங்க, அப் அப்போ என்னை விட்டு இப்போ அவளாக போகலையா அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, யார் எதுன்னு கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள் இந்த ஃபோட்டோவில் இருக்கானே இவன் தான் வந்து ம இந்துவை வந்து இப்படி பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே செம கோவத்தில் ஆகுறாங்க. இந்த பக்கம் பின்னாடி மனோகரிக்கு வந்து நடுங்கிட்டு கிடக்காங்க. அச்சச்சோ எப்படியோ இவன் ஃபோட்டோவை கண்டுபிடி கண்டுபிடிச்சி இவ்வளோ க்ளூ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அடுத்தது நம்ம தான் செய்ய சொன்னோங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இவன் ஒரு வேளை மாட்டினானா நம்ம எல்லா திட்டமும் வந்து மாட்டிப்போம், அதுக்கு முன்னாடியே எழில எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணி ஆகணும், அது அது மட்டும் இல்லாமல் இவனை வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடாது, இனிமேல் இவனுக்கு வேலை கொடுக்காம இவனை எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போக வச்சாதான் மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு மனோகரி வந்து பயந்துட்டுருக்காங்க. கொண்டாங்க சார் ஃபோட்டோவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து எழில் வந்து செம கோவத்தால் இருக்காப்புல. சார் இவனை கண்டுபிடிக்கணும் சார், கண்டுபிடிச்சி என் கையால் அவனை வந்து அடி அடின்னு அடித்து ஏன்டா இப்படி பண்ண, உன்னை யார் பண்ண சொன்னான்னு நான் கேட்கணும், அவனை வந்து நான் உண்டு இல்லைன்னு விட மாட்டேன் அப்படின்னு. சார் எமோஷன் ஆகாதீங்க சார், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அதுக்காக உங்களுக்கு தகவல் சொன்னோம் தவிர நீங்கள் வந்து டென்ஷன் ஆக தேவையில்லை, மற்றபடி என்ன நடக்கணுமோ என்ன பார்க்கணுமோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக வந்து சுடர் வந்து இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. என்னடா இது, இந்து வந்து அப்போ வேணுன்ட்டே யாரோ பண்ணியிருக்காங்களே அப்படிங்கும்போது அப்போ வந்து இப்போ நிறைய பேர் வந்து பகை வந்து அதிகமாகிட்டே இருக்குது இந்த குடும்பத்துக்கு. நம்ம இந்த சமயத்தில் வந்து வெளிநாட்டுக்கு போனோன்னா பசங்கள்லாம் வந்து தவிப்பாங்க, ஆக மொத்தத்தில் நம்ம இங்கே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து நினைக்கிறாங்க. பட் இருந்தாலும் என்னோடய இவங்களுக்காக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டாலும் என்னோடய சின்ன வயசுலேருந்து போகணுங்கிற கனவு, அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிறதெல்லாம் வந்து விட்டுறக்கூடாது, ரெண்டுமே நடக்கணும், என்ன செய்யலாம்னு சுடர் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கனகொலி பாட்டி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, இல்லைன்னா வந்து யாரும் வே என்ன செஞ்சா என்ன பாவம் செஞ்சோம், பாவம் இந்து அவள் எவ்வளோ மனசில் கவலையோடு இருந்திருப்பா, சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிருப்பா, இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எழில் வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. மனோகரி எப்படியும் வசமாக சிக்க போகிறாங்க, சுடர்கிட்ட வெயிட் பண்ணி பார்ப்போம்.